சுத்தமான bus stands, railway station, buses இருக்கிற புலம்பெயர் இலங்கையர்கள் வந்து கட்சி ஒன்று வந்தது, அதில் வந்து தமிழர்கள், முஸ்லீம், நாங்கள் ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறபடியே எங்களுக்கு தேவையில்லை.
ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஆக்குறது.
எனக்கு வந்து அழகான வாழ்க்கை ஒன்று சட்டம் இருக்குது, சட்டம் ஏற்கனவே இருக்குது. எங்களுக்கு சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. நாங்கள் அரசு அதிபருக்குள்ள பிரதேச செயலாளர் இருக்குது. மத தலைவர்கள் வந்து சில மதத்தில் வந்து மிகவும் பலமாக இருப்பார். டயஸ்போரா அது அல்ல. சிங்கப்பூரை கட்டி எழுப்பினது வந்து அதை விட எங்களுக்கு இவ்வளோ நிதி வரைக்குள்ள இருக்கிற உபகரணங்களில் பெரும்பாலும் ஒருத்தர் டொனேட் பண்ணி கோழி ஒரு முட்டை போட்டு கத்தி கொண்டு திரியும், ஆமை 1000 முட்டை போட்டு சத்தம் போட இருக்கிற மாதிரி ஒரு கடிதத்தை அனுப்பலாம், அவ்வளோதான். சுற்றுச்சூழல், கழிவகத்தல், டெங்கு சம்பந்தமான சகல சட்டங்கள் தனிமயப்படுத்தப்படுறதில்லை. பிரச்சனை வடதே தண்ணி கொடுப்பாங்க. அந்த அரசு அதிகாரிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்படி ஒன்று இயங்குறது ஒருத்தருக்குமே தெரியாது. ஒரு இன்குவாரியின் பிறகு சியாமனை பதவி நீக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன். வணக்கம்.
நான் சாதிக்கின். வணக்கம்.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு அண்மையில் வந்து தற்பொழுது கதைக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஜனாதிபதியால் விசேட செயலணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது வந்து இந்த Clean Sri Lanka என்ற ஒரு ப்ரொஜெக்டுக்காக, தூய்மையான இலங்கை.
தூய்மையான இலங்கை,
அப்போ இது தொடர்பான சில விஷயங்களை வந்து நாங்கள் இங்கே கதைப்ப முடிய வச்சிருக்கிறோம். அப்போ உண்மையில் வந்து இந்த Clean Sri Lanka என்ற கன்செப்ட் வந்து அது இந்த கருப்பொருள் வந்து உண்மையிலேயே ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சோன்னே வந்து ஜனாதிபதியால் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஒரு பிரச்சார கூட்டத்தில் வந்து கருத்து தெரிவிக்கப்பட்டது வந்து தான் பாராளுமன்றம் எங்களுக்கு மெஜாரிட்டி தெரிவு செய்யப்பட்ட பிறகு இந்த Clean Sri Lanka ஒரு ப்ராஜெக்டை வந்து நாங்கள் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறேன்னு சொல்லி அதில் நோக்கம் என்னென்னு சொன்னால் சுத்தமான bus stands, railway station, buses, trains, lavatories, rivers, beaches இதை வந்து இலங்கையை சுத்தப்படுத்த என்று தான் சொல்லியிருக்கு.
அதாவது முழுமையாக இலங்கையை சுத்தப்படுத்த, ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஆக்குறது
அதை வந்து நோக்கம் வந்து ஆசிய நாடுகள்லேயே வந்து மிகவும் தரமான ஒரு மிகவும் முன்னிலையில் இருக்கிற ஒரு சுத்தமான நாடாக வந்து இலங்கையை உருவாக்குறேன்னு சொல்லி மாத்திரன்னு சொல்லி யோசிச்சிருக்கு.
இலங்கையை
அப்போ இதில் வந்து அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தவர், வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் இலங்கையர்கள் வந்து எவ்வாறு தேர்தலுக்கு பங்களிப்பு செய்தார்கள் டயஸ்போரா, அதே மாதிரி இதுக்கும் இந்த Clean Sri Lanka வுக்கும் வந்து பங்களிப்பு செய்யணும்னு சொல்லி எலெக்ஷன் முடிஞ்சோன்னா நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லி சொன்ன மாதிரியே கடந்த 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி கெசட் என்று சொன்னால் விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு.
எதிர்பார்த்தார்.
அந்த வர்த்தமானியில் வந்து சமரி என்னென்னு சொன்னால் அதில் வந்து 18 பேர் வந்து சிபாரிசு செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து அதில் வந்து
முப்படை தளபதிகள் உட்பட
முப்படை தளபதி உட்பட பெரிய பேராசிரியர்கள், படித்தவர்கள் என்று சொல்லி தான் இருக்குது. அதில் சர்ச்சை ஒன்று வந்தது. அதில் வந்து தமிழர்கள், முஸ்லீம், சிறுபான்மையினர்களை வந்து அதில் சேர்க்கை இல்லைன்னு சொல்லி அப்போ அப்போ இது தொடர்பாக வந்து ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறபடியே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவித்து அதுவும் ஒரு இஷ்யூவாக கதைக்கப்பட்டது.
சிறுபான்மையினரை சேர்க்கல, தகுதி இல்லையோ தெரியாது தானே.
ஓகே, அது என்ன இருந்தாலுமே நாங்கள் இந்த கெசட்டில் வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வர்த்தமானியில் வந்து ஒன்று வந்து இலங்கை மக்கள் வந்து பொருளாதாரத்தில் மட்டுமல்ல அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிறான்னு ஒரு கருத்து வர்த்தமானியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க.
ஏற்றுக்கொள்கிறாங்க. ஓகே. மற்ற வந்து இந்த ரோல் மாடல்னு சொல்கிறது, ஒரு ஆள் எடுத்துக்காட்டி, ஒரு நாட்டை எடுத்துக்காட்டி, ரோல் மாடல் ஊடாக நடத்த மாற்றத்தை
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க வந்து சிங்கப்பூர் இலங்கையை காட்டி முன்னேறின மாதிரி.
முன்னேறின மாதிரி. இப்போ நாங்கள் என்னத்தை சிங்கப்பூரை காட்டி முன்னேற போகிறோமா தெரியல.
ஓகே ஓகே.
அப்போ அது வந்து அப்படி முன்னேறது வந்து பொருளாதாரத்தில் வந்து பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும்னு சொல்லி அதில் ஜனாதிபதியின் கருத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ம் நிச்சயமாக. ம்
அப்போ இதில் வந்து நாட்டு மக்களுக்கு, இலங்கை நாட்டு மக்களுக்கு வந்து அழகான வாழ்க்கை ஒன்றுக்கான மாற்றம் தான் இந்த Clean Sri Lanka, அழகான மாற்றம் பொருளாதார ரீதியிலும் வரலாம்னு சொல்லி சொன்னீங்க.
நிச்சயம். ஒரு தூய்மையாக இருந்தால் அழகான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். பொருள் நிச்சயமாக. ம்
அப்போ அதுக்கு ஜனாதிபதி செயலணி அந்த 18 பேர்ட்ட பேர் போட்டிருக்கு. அப்போ இதில் வந்து என்னத்தை செய்ய போகிறோம் என்று சொல்லி, என்னத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி சில குறிக்கப்பட்டு கொண்டு வந்து ஏற்கனவே இயங்குகின்ற இது தொடர்பான திணைக்களங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும், உதாரண பிரதேச சபை, உள்ளாட்சி சபைகள், சுகாதார திணைக்களம், அரசாங்க திணைக்களம், பிரதேச செயலகங்கள், அப்போ அதைத்தான் மறைமுகமாக சொல்லிக்கணும்.
உள்ளூராட்சி சபைகள். ம் ம் ம்
அந்த ஏற்கனவே இயங்குன பாதுகாப்பு பிரிவோ அது அவர்களை வந்து விசாரித்து அவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கி அவர்களது உதவிகளை பெற்று இலங்கையில் உள்ள சட்டங்களுக்கு அமைவாக
பாதுகாப்பு பிரிவு, என்வாயர்மெண்டல் போலீஸ். ம் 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 சட்டம் இருக்குது.
சட்டம் இருக்குது, சட்டம் ஏற்கனவே இருக்குது, எடுக்க அமைவாக உரிய நடவடிக்கைகளை எடுத்து Clean Sri Lanka செயலணிக்கு வந்து அதிகாரத்தை அதை வந்து அதுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம் வளர்ச்சியத்தை.
என்ன அதிகாரம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லல. அப்போ அதில் வந்து முக்கியமாக வந்து 9 விடயங்களை வந்து செயலணியின் குறிக்கோள், டாஸ்க்ன்னு சொல்லுவேன், டாஸ்க் கொடுத்துருக்கு, டாஸ்க் ஃபோர்ஸுக்கு டாஸ்க் கொடுத்துருக்கு.
ம் ம் டாஸ்க் ஃபோர்ஸ். ம்
அப்போ இந்த 9 இதுலேயும் வந்து எங்களுக்கு சில கருத்து முரண்பாடுகள் இருக்குது. நாங்கள் எங்களை கருத்தை இதில் சொல்லலாம்.
ம் சொல்லலாம். ம்
ஒன்று வந்து திட்டமிடுதல், ஆராய்தல், நிறைவு செய்தல் வந்து குறிப்பிட்ட காலத்தினுள் சமூகத்தினை உயர்த்துதல்னு சொல்லி ஒரு முதலாவது சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இவ்வளோத்தையும் செய்து இந்த சமூகத்தை உயர்த்தணும்னு சொல்லி.
திட்டமிட்டால் சமூகம் உயர்ந்துடும்.
அப்போ இது வந்து பழையபடி சில நேரத்தில் போய் அப்போ இந்த இடத்துல நாங்கள் ஒன்று சொல்லணும், வெற்றிகரமான செயலணிகளை நாங்கள் சிலது கண்டிருக்கிறோம்.
ம்
ஒன்று கோவிட் காலத்தில் வந்து பாதுகாப்பு தலைமையகத்தோட அப்போ கோத்தபாய அரசாங்கத்தில் இருந்தது கோவிட் ஒழிப்பு சம்மந்தம் உண்மையிலேயே அவர்கள் வந்து தடுப்பூசி ஏற்றுதல் இரவு பகலாக வேலை செய்து கட்டுப்படுத்தி கோவிட் தடுப்பு முகாம்கள் எல்லாத்தையும் வந்து வடிவாக பராமரித்தவர்கள்.
பார்த்துருக்கோம் நிச்சயமாக. ம் கோவிட் ஒழிப்பு சம்மந்தமான ஒரு செயலணி சிறந்த முறையில் வேலை செய்தார்கள். ம் ம்
அதே மாதிரி மைத்திரி காலத்தில் வந்து போதைப்பொருள் ஒழிப்புக்கு ஒரு விசேட செயலணி ஒன்றை உருவாக்கினவே அது பெரிய அளவில் வெற்றி இல்லைன்றாலும் ஓரளவு வெற்றி பெற்றது.
ஒழிப்பு சம்மந்தமான STF தலைமையில். ம் ம்
அதுலேயும் இதென்னவே அப்படி சில மருந்துகளுக்கு அப்படி கன செயலணிகள் வந்து உருவாக்கப்பட்டு சிலது செயலிழந்தது, சிலது
அதாவது பேருக்கு ஸ்டார்ட் பண்ணுறது சில நேரம் அரசியல் தலையீடுகளால் அது இல்லாமல் போயிடும்.
இல்லாமல் போகலாம். அப்போ இந்த
அல்லது சில பொருளாதாரத்தை டார்கெட் பண்ணியும் செய்கிறது.
செய்யலாம். சரி, அப்போ இந்த செயலணி வந்து இப்படி ஒரு பிளாங்காக திட்டமிடல், ஆராய்தல், நிறைவு செய்தல் என்று சொல்லி குறிப்பிட்ட காலத்தில் இவ்வளோ பேரையும் சேர்த்து செய்கிறன்றது எங்களுக்கு உண்மையாக விளங்கையில் அது என்னத்தை சொல்லியிருக்கணும்னு சொல்லி.
ம் ம் சொல்லிடுங்க. ஓகே.
ரெண்டாவது சொல்லியிருக்கு, தேசிய ரீதியிலிருந்து கிராம மட்டம் வரை நடைமுறைப்படுத்துவதற்கான நிறுவன கட்டமைப்பு உருவாக்குதல். அதாவது என்னத்தை சொல்லினோம்னு சொன்னால் மேலே
அது முதல்ல இருக்குது தானே.
மேலே உயரத்திலிருந்து கீழ் கிராம மட்டம் மட்டும். அப்போ இதுக்கு ஏற்கனவே பல அமைப்புகள் இருக்குது.
ம் இருக்குது.
உதாரணத்துக்கு வந்து பிரதேச செயலத்தை எடுத்தோம்னு சொன்னால் அரசு அதிபருக்குள்ள பிரதேச செயலகம் இருக்கும்.
ம்.
அரசு அதிபர் வந்து நேரடியாக வந்து மத்திய அரசுக்குள்ள இருக்கிறார்.
ம்.
பிரதேச செயலகத்துக்குள்ள கிராம சபை உத்தியோகத்தர் இருக்கணும்.
ம்.
அதுக்கு கீழே கன உத்தியோகத்தர் இருக்கணும், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கணும், போதைப்பொருள் ஒழிப்பு உத்தியோகத்தர் இருக்கணும், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் பல மட்டங்கள் இருக்கணும்.
ம். ஆ. ம். ம். ம்.
அவர்கள் வந்து மக்களோட நேரடியாக தொடர்பு கொள்ளினோம், சனசமூக நிலையங்களுடைய மக்களோட.
ம்.
அப்போ ஏற்கனவே ஒரு வடிவாக இயங்கி கொண்டு இருக்கேக்க நாங்கள் இதில் ஒன்று புதுசாக இவர்கள் ஒன்று அதை கட்டமைப்பு உருவாக்குதல்னு சொல்லி எனக்கு தெரியல.
வடிவான கட்டமைப்பு இருக்குது. ம். ம்.
அது இங்கிலீஷில் என்னத்தை சொல்லினோம்னு தெரியல.
ம்.
அதே மாதிரி பிரதேச சபை எடுத்தோம்னு சொன்னால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சேர்மன் இருப்பார், தவிசாளர், அதுக்குள்ள செயலாளர், உத்தியோகத்தர்கள்.
ம். ஆ. தவிசாளர்.
அது ஒரு இதுக்கு பரலான சிஸ்டம் வந்து இயங்கி கொண்டிருக்கும்.
ம். ம்.
அங்கேயும் வந்து கிராம மட்டத்தில் வந்து வட்டார உத்தியோகத்தர்கள்னு சொல்லி இப்போ நியமிக்கப்பட்ட அவர் வட்டாரத்தில் உள்ள பிரச்சனை, அப்போ ஒரு வீட்டில் உள்ள பிரச்சனை வந்து நேரடியாகவே அங்கே போகும்.
இருக்கிறான். ம்.
அப்போ ஏற்கனவே ஒரு இயங்கி கொண்டு அப்போ இந்த அமைப்புகள் வடிவாக இயங்கையிலேன்று தான் பிரச்சனை ஒழிய இங்கே ஒன்று அமைப்பு இல்லைன்றது சட்டம் இல்லை, அமைப்பு இல்லைன்ற பிரச்சனை இல்லை.
ம். இல்லைன்னு இல்லை, சட்டம் இல்லைன்னும் இல்லை, அமைப்பு இல்லைன்றதும் இல்லை, ரெண்டும் இருக்குது.
ஓகே, மூன்றாவதாக சொல்லி கிடக்கு அறிஞர்கள் மற்றும் பேராசிரியர்களிடமிருந்து இது தொடர்பான சிறந்த அறிவினையும் பங்களிப்பினையும் பெறுதல்.
ஓகே. ம். அது பிழை இல்லை.
பிழை இல்லை, பெறட்டும். ஆனால் நாங்கள் எங்களோட குட்டி அனுபவத்தில் சொல்கிறோம், நாங்கள் கலந்து கொண்ட பல்வேறு கூட்டங்களில் இந்த பேராசிரியர்கள் அறிஞர்கள் கலந்து கொண்ட கூட்டங்கள் எதுவுமே முடிவெடுக்கப்பட்டு முடிஞ்சதாக இல்லை.
பேராசிரியர்கள் இல்லை, அதாவது ஃபீல்டுக்கு போகாமல்.
ஃபீல்டுக்கு போகாமல் இவர் அதை சொல்ல, அவர் அதை சொல்ல, இவர் அதை சொல்ல, அதை சொல்ல, இப்படியே கதைச்சி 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 பெரிய விஷயங்களெல்லாம் கதைச்சி உலகத்தின் ஆய்வுகளெல்லாம் கதைக்கப்பட்டு முடிஞ்சிட முடிய அங்கே பார்த்தா ஊரில் வேறு ஒரு பிரச்சனை போய்கொண்டு வட இந்தியம் தான் நடக்கும் தெரியும்.
ம். ஆனால் வடையும் டீயும் முடிஞ்சிருந்தானே.
மற்ற நாலாவதாக சொல்லி கிடக்கு பின்வருவரை ஒன்றிணைத்து ஈடுபடுத்துவதற்கான கட்டமைப்பு உருவாக்குதல். இது ஒரு நல்ல விடயம். அதாவது வந்து NGOs, INGOs, INGOs Indian
ம். ம். இப்போ இல்லை, அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும் ஐஎன்ஜிஓகளுக்கு இதில் பல்வேறு நாடுகளில்.
நிறைய அனுபவங்கள் இருக்கும். மற்ற government institution, semi government institution, அந்த அரவாசி கவர்மெண்டோடைய இயங்குறது.
ம்.
மற்ற சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது மக்கள் பொது சார்ந்த அமைப்புகள், கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன்ஸ், இந்த சனசமூக நிலையங்கள், மாஸ் மீடியா, மீடியா விட்டுட்டு ஊடகங்களை விட்டுட்டு நாங்கள் ஒன்றுமே செய்ய இயலாது.
பொதுநலம் சார்ந்த மக்கள் இயக்கங்கள். ம். ம். ஊடகங்களில் வச்சு பெரிய செய்ய இயலாது. ஆ.
ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன், மத தலைவர்கள் வந்து சில மதத்தில் வந்து மிகவும் பலமாக இருப்பார்கள், மக்களுக்கு செய்திகளை சொல்கிறார்கள்.
ம். ம். ம்.
மற்ற வந்து டெக்னாலஜி ப்ரொவைடர்ஸ், அதாவது தொழில்நுட்பத்தை வழங்குபவர்கள்.
முக்கியம், சரியான முக்கியம். ம்.
மற்ற ஸ்ரீலங்கா டயஸ்போரா.
ம்.
அப்போ இந்த டயஸ்போரான்னு சொல்கிறது நாங்கள் டக்குன்னு யோசிக்கக்கூடாது, தமிழ் மட்டுமன்றி இல்லை.
வெறுமனே தமிழர் மக்கள் மட்டுமல்ல.
டயஸ்போரான்றது இலங்கையிலேருந்து தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் வந்து உலகத்தின் பல பகுதிகளில் வந்து பெரிய பங்கை வகிச்சு கொண்டு இருக்கணும்.
ஆ. ம். பெரும் புத்திஜீவிகள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்களே என்ன? ஓ.
அப்போ இதில் வந்து அவர்களிடமிருந்து உதவி என்றோன்னா நாங்கள் டக்குன்னு யோசிக்கக்கூடாது, காசு தான் உதவி என்று சொல்லி.
காசு
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ டயஸ்போரான்னு சொன்னால் டக்குன்னு ஞாபகம் இந்த ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடுற ஆக்களும் இந்த காசு போடுற ஆக்களும் குழப்படி பண்ணுற ஆக்களும்.
காசு மட்டுமல்ல, காசு போடுறாங்களோ.
உண்மையாக டயஸ்போரா அது அல்ல.
ஆ.
உண்மையான டயஸ்போரா வந்து இப்போ தமிழ் மக்கள் எடுத்தோம்னு சொன்னால் டயஸ்போரா வந்து இந்த 83 84 இருந்து ஒரு 2000ஆம் ஆண்டு மட்டும் இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த மக்கள்.
ம். போயிட்டாங்க. ம்.
அவர்கள் வந்து பிரெயின் ஆஃப் the சொசைட்டின்னு சொல்கிறது.
ம்.
உண்மையாக இந்த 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 சமூகத்தின் இந்த சமூகத்தின் மிகவும் மூலக்கூடிய அறிஞர்கள், வைத்தியர்கள், இன்ஜினியர்ஸ், டெக்னாலஜி வைஸ், மற்றது அவர்கள் நார்மலாக கல்வியை தொடராமல் இருந்தாலுமே அவர்கள் மிகவும் கெட்டிக்காரானாக்கள்.
ஆ. க்ரீம் ஆஃப் the க்ரௌடுன்னு சொல்லுவாங்க. ம். ம். ஆ.
அங்கே போய் கல்வியை தொடர்ந்து ஆய்வுகள் செய்து ஆராய்ச்சி செய்து இன்றைய பல நிறுவனங்களில் சிஇஓக்களாக பல்வேறு ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு. ம்.
இன்னும் நிறைய அந்த கார் கம்பெனிஸ், இந்த டெக்னாலஜி இது கம்பெனியில் வந்து எங்களோட தமிழாக்கள் வந்து ஜெர்மனிலேயோ ஃப்ரான்ஸ்லேயோ இருக்கணும்.
நிறைய பேர் இருக்காங்க. ம்.
அவர்களோட பிள்ளைகள் வந்து இன்றைக்கு முன்னணியில் அங்கத்த மக்களையே முன்னணி கொண்டு வரினோம்.
ம்.
அப்போ அவர்களுடைய மூளை சார்ந்த உதவியை வந்து நாங்கள் பெறலாம்.
ம். நாலேஜ் சம்மந்தப்பட்ட. ஓ.
அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்கள் ஃபேஸ்புக்கில் வந்து கத்துறதும் இல்லை, அவர்கள் ஃபேஸ்புக்கில் குழப்படி பண்ணுறதும் இல்லை, இங்கே குழப்பங்களை உருவாக்குறதும் இல்லை.
ம். ம். இல்லை.
அப்போ அவர்கள் வந்து அங்கே அமைதியாக தங்களுடைய நாட்டுக்காக என்ன செய்யலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
அவர்கள் பெரும்பாலும் இனம் மதம் சாராதவர்கள். நாங்கள் அவர்களுடைய உதவியை பெற்றுக்கொள்வது பிழை இல்லை.
நிச்சயமா. பெற்றுக்கொள்ள பிழை இல்லை.
அப்போ அது அந்த ஒரு விஷயம் இதில் எங்களுக்கு இருக்குது.
ம்.
ஏனென்று சொன்னால் சிங்கப்பூர் ஜனாதிபதி வந்து ஒரு இடத்துல வெளிப்படையாக சொன்னவர், சிங்கப்பூரை கட்டி எழுப்பினது வந்து இலங்கை தமிழ் என்ஜினியர்ஸ் என்று ஓப்பனாக ஒரு இடத்துல சொன்னார்.
ம். தமிழ் என்ஜினியர்ஸ். ம்.
அப்போ அது உண்மை.
சொன்னது.
சிங்கப்பூரை கட்டி எழுப்பினது வந்து இலங்கை.
ம்.
அப்போ ஆனால் இலங்கை தமிழ் இன்ஜினியர்ஸால் இலங்கையில் கட்டியலாம் இருக்குது. என்னென்னு சொன்னால் அதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கல, சந்தர்ப்பங்கள் கிடைக்கல.
<laughs> சந்தர்ப்பங்கள் இல்லை.
அதே மாதிரி இலங்கை மக்கள் வந்து மிகவும் புத்தி கூர்மையானவர்கள், அவர்களுடைய உதவியை பெறலாம்.
ம். ம். ம்.
ஐந்தாவதாக வந்து ஒன்று சொல்லியிருக்கு, தேவையான நிதியை திரட்டுதல்.
ம்.
அப்போ உண்மையிலேயே இந்த தேவையான நிதி வந்து நல்ல வேலைக்கு, அதாவது நல்ல விடயங்கள் என்று சொல்லி போயிருக்க, இப்போ கூடாத விடயங்களுக்கு எவ்வளோ நிதி வரையக்குள்ள நல்ல விடயங்களுக்கு வந்து உண்மையிலே
ம். நீ கட்டாயம் வரும். இல்லை, கோவிட் காலத்து எனக்கு தெரியும், ஒரு நிறுவனம் வந்து 100 கோடி கொடுத்தது.
கொடுத்தது கோவிட் நிதியம் ஒன்று உருவாக்கினவை.
ஓ, ஒரே ஒரு நிறுவனம். ம்.
இப்போ அந்த நிதியத்தை வந்து இப்போ மிஞ்சின காசை வந்து வேறு ஒன்றுக்குள்ள மத்திய வங்கிக்கு அதை சேர்த்துட்டு நினைக்கிறேன். அதில் வந்து நிறைய பணம் வந்து கிடைச்சது.
ம். ஆ, வந்தது.
அதில் வந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து பேராளமான தமிழ நிதியை வந்து இலங்கை அரசாங்கம் நிதியை கொடுத்தவர்கள்.
கொடுத்துருந்தான். ம்.
ஏன்னா அவர்களுக்கு தெரியும் அது சரியான முறையில் வந்து நாடு முழுவதும் சீராக பங்கிடப்பட்டன்னு சொல்லி.
ம். ம். ம்.
உண்மையிலேயே அந்த விடயத்தில் நாங்கள் வஞ்சகமாக கதைக்கக்கூடாது
இல்லை, இலங்கை மக்கள் உண்மையிலே அந்த நிதியுதவி செய்கிறதுல இருக்க நிறைய ம்.
இருக்கிறோம். மாதிரி வந்து சின்ன சின்ன நிறுவனங்களோட தங்களால் இயலுமான ஊழியர்களோட பங்களிப்பை செய்தவர்கள்.
பங்களிப்பை செய்திருந்தது. ம்.
சுனாமி நேரம், சுனாமிக்கு வந்து நிறைய நிதி உதவி வந்தது.
ஓ, நிறைய கட்டமைப்புகள் இருந்தது.
அப்போ இதில் வந்து நல்ல உதாரணமாக சொல்லாமல் வந்து இந்த போதனா வைத்தியசாலையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற உபகரணங்களில் பெரும்பாலும் ஒருத்தர் டொனேட் பண்ணினது.
ம்.
சில MRI scan, CT scan நினைக்கிறேன்.
MRI scan, CT scan. ம்.
MRI scan வந்து தனி ஒருவர், நான் என்ன சொல்கிறேன், அவர் பிரான்ஸில் இருக்கிற அவர் தண்டை சேமிப்பில் இருந்த 200 கோடியை வந்து இந்த நிறுவனம் இந்த ஒரு உபகரணத்துக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ.
அப்போ அவர் கொடுத்துட்டு அவர் பெரிய சத்தமும் இல்லை, இதுவும் இல்லை, அந்த என்ன அவர் பேசாமல் இருக்கிறார்.
கொடுத்துருக்கோம். ஒன்றும் இல்லை, சும்மா இரு.
அந்த கோழி ஒரு முட்டை போட்டு கத்தி கொண்டு திரியும், ஆமை 1000 முட்டை போட்டு சத்தம் போடாமல் இருக்கிற மாதிரி அப்படி நிறைய உதவி செய்தார்கள் சத்தம் போடாமல் இருக்கணும், அவர்கள் வந்து இருக்கணும்.
அது மாதிரி தான், அது மாதிரி தான். நிச்சயமாக. ம்.
ரைட். அடுத்தது வந்து அஞ்சாவதா சொல்லி கிடக்கு, தேவையான ஆறாவதா சொல்லி கிடக்கு, ஏற்கனவே அரச மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் நிகழ்ச்சி திட்டங்கள் ஒன்றிணைந்து செல்லுதல். இது நாங்கள் சொன்னோம் முதல் காய்ச்சி நாங்கள், அதாவது ஏற்கனவே இருக்கிறத குழப்பாமல் அந்த கொண்டு போகணும்.
ஆ. இருக்கிறத தான் கொண்டு போகணும், புதுசாக பூத்தே இல்லாது.
ஆனால் இப்போ இதில் ஒரு கேள்வி ஒன்று வரும். இப்போ அரச ஏற்கனவே இருக்கிற அரச நிறுவனங்கள் வந்து வினைத்திறனற்ற முறையில் வேலை செய்ய இவைக்கு அதிகாரம் இருக்கா அதை சொல்லி திருத்துறதுக்குன்னு சொல்லி இப்போ
இல்லை இல்லை இல்லை, சில நேரம் இதில் உள்ள குறைபாடுகளை கண்டுபிடிச்சி அதிலோட சேர்ந்து இன்னும் சேர்ந்து கொண்டு போகிற பிளானாக இருக்கும்போது தெரியல.
தெரியல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரதேசம் வந்து கழிவேற்றில் வந்து சரியாக செய்யாட்டி இந்த டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து என்ன செய்யும்?
ம்.
ஒரு கடிதத்தை அனுப்பலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு மேலே இவேசன் எங்களுக்கெல்லாம் நீரார் எனக்கு சொல்ல, நான் எந்த வாழ்க்கை எனக்கு தெரியுமான்னு சொல்லி சொல்லலாம்.
ம். அவை 2 குரூப்பாக செய்ய இயலாது. ம்.
அப்படி ஒன்று இருக்கும். அப்போ நடைமுறைக்கு வரைக்கும் இதெல்லாம் சிக்கல்.
ம். ம்.
இதெல்லாம் இவன் யோசிச்சுட்டு தான் இதை போட்டிருக்கணுமா என்று சொல்லி எங்களுக்கு உண்மையாக தெரியல.
ம்.
ஏழாவது வந்து சொல்லியிருக்கு, பொருத்தமான சட்ட விதிகளை அடையாளப்படுத்தி உருவாக்குதல் மூலம் இத்திட்டத்தின் நீண்டகால நிலைபேறினை உறுதிப்படுத்தல்.
அப்போ சட்டத்தை உருவாக்க போகிறாங்களா, இருக்கிற சட்டத்தை எக்ஸ்க்ளூட்
பிரச்சனை. அப்போ உங்களுக்கு இதில் எல்லாருக்குமே தெரியும், சட்டம் இலங்கையில் தேவையான அளவு தாராளமாக இருக்குது.
ஒரு இருக்குது இருக்குது இருக்குது.
பிரச்சனை வந்து நடைமுறைப்படுத்தப்படுறதில்லை.
ம்.
போலீஸிலிருந்து, பிரதேச சபையிலிருந்து, சுகாதார திணைக்களத்திலேருந்து சட்டம் தாராளமாக இருக்குது.
ம். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட தனியார் போலீஸும் இருக்குது, தனித்துவமான போலீஸ், என்ன என்வாயர்மெண்டல் போலீஸ்.
இன்னும் தனித்துவமான இப்போ கழிவகத்தில் எடுத்தோம்னு சொன்னால் என்வாயன்மெண்ட் போலீஸ், சுற்றுச்சூழல் போலீஸ் அதிகாரின்னு சொல்லி இருக்கிறோம்.
ம்.
அவர்கள் வந்து எந்த ஒரு பெரும்பாலும் கிட்டத்தட்ட 99% வந்து இலங்கையில் அந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த வேலையை பார்க்குறீங்களா, அவர் வேலை வேலை பார்த்து போய் டிராஃபிக் வேலை பார்ப்பினோம்.
ம். வேறு வேறு உதவும்
அப்போ இது வந்து நினைக்கிறேன் முந்தி இருந்த அரசாங்கங்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டம் வந்து சுற்றுச்சூழலுக்குன்னு சொல்லி ஒரு போலீஸ் அதிகாரி இருப்பார் சுற்றுச்சூழல் கழிவகத்தில்.
திட்டம். ம்.
அதே மாதிரி இப்போ பிரதேச சபைகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இப்போ மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்பு இப்போ உள்ளூராட்சி தேர்தல் நடந்த பிறகு அவர்கள் பழையபடி சேர்மன் வந்து வெறிவினம் வந்து அவர்களுக்கு வந்து 1987ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் வந்து பிரதேச சபை சட்டத்தில் வந்து நிறைஞ்ச அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ஆமாம்.
அந்த அந்த பிரதேசத்தை வந்து ஒரு சிங்கப்பூர் ஆக்குறதுக்கு, சிங்கப்பூரை விட மேலமாக ஆக்குறதுக்கான சட்டங்கள் திட்டங்கள் வந்து அதில் இருக்குது.
சந்தர்ப்பம் இருக்குது,
சகல அதிகாரங்கள் அவர்கள் வந்து நீதிவான் நீதிமன்றத்தில் வந்து சகல சட்டங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கையும் எடுக்கலாம்.
அடுக்கலாம்.
ஆனால் ஒன்றுமே செய்வர்ன்னு சொன்னால் அரசியல் பின்னணிகள் எனக்கு தெரிஞ்சவர் அவருக்கு தெரிஞ்சவர் இந்த இதுகளாலேயே வந்து நடந்து கொண்டிருக்கும்.
நடைமுறையில் வாரதில்லை, அரசியல் ஒன்றும் செய்ய இயலாது. ம்.
சுகாதார திணைக்களத்தை எடுத்தோம்னு சொன்னால் உணவு, மருந்து, மற்ற சுற்றுச்சூழல், கழிவகத்தல், டெங்கு சம்பந்தமான சகல சட்டங்களும் இருக்குது, அதிகாரங்களும் இருக்குது.
ம். அதிகாரங்களும் இருக்குது.
சகல அதிகாரங்களும் வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஃபைன்ஸ், அதாவது குற்றச்செயல்கள் செய்தால் சிறை தண்டனை கூட இருக்குது எல்லாருக்கும்.
இருக்குது. ஆமாம்.
ஆனால் பெரும்பாலும் அது முறையாக நடைமுறைப்படுத்தப்படும். அப்போ இங்கே வந்து சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படலைன்றதான் பிரச்சனையுடைய சட்டம்
நடைமுறைப்படுத்துவதில்லை. அதில் சட்டங்களை நடைமுறைப்படுத்துறது மக்களும் விருப்பம் இல்லை.
மக்களுக்கு விருப்பம் இல்லை. மக்கள் அதையே ஒரு பிள்ளையாக கதைப்பார்கள்.
ம். ம்.
மற்றது மக்கள் அதை வச்சு ஒரு திருந்துறதுக்கான எண்ணங்கள் இல்லை,
சந்தர்ப்பங்கள் இல்லை. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அப்படியான ஒரு ஒரு கோட்பாட்டோடு நாங்கள் வளரல தானே.
வளரையில். அதை விட வந்து எங்களோட உத்தியோகத்தர்கள் இப்போ எங்களோட நாட்டில் வந்து சரியான ஒரு சிஸ்டம் இல்லாத வந்து ஊழல் வந்து நிறைஞ்ச ஒரு நாடாக இருக்குது.
நாடாமார். ம்.
அப்போ சில பிரதேசங்களில் வந்து தென்பகுதியிலும் சில பகுதிகளில் வந்து இந்த லஞ்சம் வாங்குறது, அப்போ சட்டத்தை வச்சுக்கொண்டு லஞ்சம் வாங்குறதால வந்து சட்ட நடவடிக்கையில் வந்து தப்புறதுக்கு மக்கள் வந்து லஞ்சத்தை கொடுத்து தப்பலாம்.
ஈஸி.
இப்போ போலீஸுக்கு டிராஃபிக் போலீஸில் எல்லாம் டக்குன்னு காசு ரெடியாக வச்சு கொடுக்குறோம்.
உதாரணமாக டிராஃபிக் போலீஸ். ம்.
மற்றது டெங்குக்கு இதென்னா சொன்னால் இதன்றோம்.
ஆ ஆ.
அப்போ அப்படி அப்படி இப்போ உணவு சட்டத்தில் வந்து சில ஓட்டைகள் இருக்குது. அப்போ அவை இதை வந்து இதை திருத்தணும் மொழியே புதிதாக சட்டத்தை வந்து இங்கே எங்களுக்கு ஒன்றுமே மாற்றி பிரயோசனம் இல்லை.
ம். இதெல்லாம் பயன்படுத்தி கொள்வது மக்கள் சாதகமாக மாற்றி பிரயோசனம் இல்லை. ம்.
அடுத்து வந்து சகல திட்டங்களையும் கணினிமயப்படுத்தல் மூலம் திட்டங்களை நடைமுறைப்படுத்தலையும் கண்காணித்த இலகுவாக்கல்னு சொல்லி எட்டாவது ஒரு பாயிண்ட் வந்து டாஸ்க்காக கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
அதாவது வந்து எல்லாத்தையும் கணினிமயப்படுத்த. அப்போ இந்த இடத்துலையும் வந்து நாங்கள் ஒரு முரண்பாடான கருத்தை சொல்லணும். என்னென்னு சொன்னால் கணினிமயப்படுத்தப்படுறதில்லை பிரச்சனை, இங்கே இருக்கிற ஸ்டாஃபுண்டு அட்டிடியூட், அந்த ஊழியர்களுண்ட அவர்களுடைய எண்ணக்கரு, அதாவது வந்து என்ன வேலை செய்யல.
ம். ஆ. ஆ. ஒரு ஓனர்ஷிப் எடுத்து வேலை செய்கிறது இல்லை.
அப்போ இது வந்து பல வருடங்களுக்கு முன்னரே வந்து நான் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து சேர்மன் தெரிவு செய்யப்பட்ட ஏசியா ஃபவுண்டேஷன் ஒரு நிறுவனம் வந்து இந்த கழிவகத்தில் கழிவு முகாமைத்துவத்தை வந்து ஒரு ஆப் மூலம், மொபைல் ஆப் மூலம் மக்கள் முறப்படுற மாதிரியும் அதுக்கு உடனடியாக அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்து அதை வந்து சென்ட்ரலி மானிட்டர் பண்ணி கொண்டு இருக்கலாம்.
ம். ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி.
அதாவது ஒரு பிரதேசம் வந்து எங்கெங்கே கழிவு இருக்குன்னா மானிட்டர் பண்ணலாம். அதை வந்து பெருசாக அதுக்கு சப்போர்ட் பண்ணினேன்னு சொன்னால் அதில் வேலை செய்கிற உத்தியோகத்தர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணல வேலை கூட.
ம். என்ன அவங்களுக்கு வேலை ஓடிடும்.
இப்போ உதாரணத்துக்கு எங்களோட வைத்தியசாலை எடுத்தீங்கன்னு சொன்னால் 15 வருஷத்துக்கு முதல் வந்து
ம்.
எத்தனையோ மில்லியன் கணக்கான ரூபாய் செலவழித்து வந்து எங்களோட நோயாளர்களுடைய தரவுகளை கணினிமயப்படுத்துறதுக்குரிய திட்டம் வந்து வழிகிட்டது.
ஆன்லைன். ஆ.
அது ஃபெயிலியர் ஆனது என்னென்னு சொன்னால் தாதிய உத்தியோகத்தரும் வைத்தியர்களை சப்போர்ட் பண்ணல, எங்களை அலையில்லாதுன்னு சொல்லி.
உண்மை. இல்லை.
ஆனால் வெளிநாடுகள் முழுக்க அப்போ இங்கே வந்து ஒரு நோயாளி வந்து இன்றைக்கு அடுத்த விவரம் கூட நாளைய பார்க்குறது வந்து கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இப்போ சில வைத்தியசாலையில் அதை மெல்ல மெல்லமாக மாறிக்கொண்டிருக்கும்.
கஷ்டமாக தான் இருக்கு. மாறிக்கொண்டு வர இது. ம்.
அதுவும் மிகவும் பகிரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்க, ஒரு வாசம் பகிரத பிரயத்தனம் எடுத்து செய்து கொண்டிருக்கணும்.
மந்த கதியில் மந்த கதியில் பகிர் செய்து கொண்டு.
ரைட்.
ம்.
அப்போ இதில் வந்து எங்களோட அட்டிடியூட் மாறணும், எங்களோட ஊழியர்.
ம்.
அப்போ அதுக்கு இந்த செயலணி வந்து அதை என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி
அந்த இப்போ அதை எடியூகேட் பண்ணணும், ப்ளஸ் நர்சரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
செய்யணும் ஹாஸ்பிட்டல்லண்டா அதே நர்சரிலேருந்து.
ம்.
அது சரி.
ம்.
அடுத்ததாக வந்து சொல்லிக்கணும் ஒன்பதாவது வந்து சகல பங்காளிகளையும் உற்சாக மனப்பான்மையோடு இது நடைமுறைப்படுத்துவதற்கான செல்வாக்கு செய்வதற்கான தொடர்பாட முறையை அறிமுகம் செய்தது. அதால் வந்து எல்லாரோடையும் கோஆர்டினேட் பண்ணுறேன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில்.
ம்.
அப்போ எல்லாரோடையும் தொடர்பாளர் இருப்போம்னு சொன்னால் வாட்ஸ்அப் குரூப் மாதிரி இருக்கணும்.
வாட்ஸ்அப் குரூப் மாதிரி.
அப்போ இதுவே வந்து நாங்கள் இப்போ இது நடக்கும்னு சொன்னால் இப்படி தான் நடக்கிறது. பல செயலணிகளுக்கு வந்து பெருமளவு நிதி ஒதுக்கப்படும்.
ம். ஆ.
அந்த நிதி வருஷ கடைசியில் மிஞ்சும்.
ஆ.
மிஞ்சினோன்னு என்ன செய்யணும், டக்குன்னு எல்லாருக்கும் ரிவ்யூ மீட்டிங் போடுவாங்க. ரிவ்யூ மீட்டிங்னு சொல்கிறது ஓகே வாங்க எல்லாரும் ஜிஎம் மட்டத்தில் என்று சொல்லி.
ம். என்ன செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்க ஒருத்தர்.
அப்போ அங்கே வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் வடதே தண்ணி கொடுப்பாங்க.
வளமை கொடுப்பாங்க.
மற்றது வந்து நிறைய பேர் வயசு ரூம் பெருசாக இருக்கும்.
ஏசி ரூமாக இருக்கும்.
அப்போ நிறைய பேர் கொழும்புலேருந்தெல்லாம் வெளியினா இப்போ அவரை தங்கும் இடத்துக்குரிய காசு, அவருடைய போக்குவரத்து செலவு, அதில் இந்த காசு செலவழிப்பினம்.
ம். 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 யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு டூர் ஒன்றையும் போ.
டூர் போடுவோம் யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணத்துக்கு வரையும்.
ஆ.
மற்ற சின்ன புக்ஸுகள் அடிப்பினம், சில ஹேண்ட் அவுட்ஸ் அடிப்பினம், லீஃப்லெட்ஸ், அதெல்லாம் பெரிய கோட்டேஷன் எடுத்து அடித்து அதை கொடுப்பினம்.
ஆ. லீஃப்லெட்ஸ். ம். பெரிய கோட்டேஷன் எடுப்பினா.
அப்போ அந்த காசை எப்படி முடிக்கிறேன்னு சொல்லி அப்போ அங்கே வந்து கேட்க எங்கட சில அதிகாரிகள் வந்து உன்ட்ட சொல்லிடணும், அப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், அதில் பிரச்சனை.
ம்.
அப்போ அதை பற்றி சும்மா காய்ச்சிட்டு எந்த ஒரு முடிவும் இல்லாமலே போகும்.
ம்.
சரிதானே? இது 5 வருஷம் இல்லை, இன்னொரு 15 வருஷத்துக்கு கூட இதை வடிவாக கொண்டு போகிறதுக்கு எங்களில் ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆ, இதான் ரிவ்யூ மீட்டிங். ஆ.
க்ளீனாக ஒன்றுமே நடக்காமல் காய்ச்சோண்டு இருக்கிறதுக்கு எங்களை நிறைய ஆட்கள் இருக்கணும்.
காய்ச்சி கொண்டிருப்பாங்க.
சரிதானே? அப்போ இதில் இதுக்கு சில உதாரணங்களை சொல்கிறேன்னு சொன்னால் சில இது உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு அண்மை காலத்தில் சில காலங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு இப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒரு அதிகாரி வந்து முந்தைய அரசாங்க அதிபராக இருந்தவர். அப்போ அவர்கிட்ட தலைமையில் ஒரு கூட்டம் நடந்துன்னு கேட்க எங்களோட ஒரு சுகாதார வைத்திய அதிகாரி சொல்கிறார், நாங்கள் 10,000 வீடுகளுக்கு வந்து சிவப்பு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி. அப்போ அவர்கிட்ட பிரதேசத்திலே 10,000 வீடு இருக்காது.
இருக்காது.
அப்போ இந்த அடிச்சு விட்றேன்.
சும்மா அடிச்சு விட்றேன்னு சொல்கிறது.
அப்போ இந்த அரசு அதிபர் சொன்னார், பார்த்தீங்களா, பார்த்து இவரை மாதிரி மெட்டாக்களும் வேலை செய்யுங்கன்னு சொல்லி.
வேலை செய்யுங்க, சிம்பிள்.
சிம்பிள்.
அடுத்த முறை வைத்து நாங்களும் 15,000 கொடுத்துறாங்க.
ஓ, அப்போ அந்த அரசு அதிபருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, எங்கே நடக்குது, உண்மையாக நடக்குமா, இதா எது பொய் எது உண்மை, அதை ஆறாயிரத்துக்குரிய மெக்கானிசம் அவர்கிட்ட இல்லை, இருக்காது.
இது கூட அடிப்படை கூட இருக்காது. ஏன்னா புத்தகத்தை மட்டும் படிச்சு போட்டு வந்திருக்கிறது தானே காரணம்.
அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ம். ம்.
அப்போ அது இன்றைக்கும் அது சில இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ம்.
மற்றது அதேமாதிரி முந்தைய ஒரு ஆளுநர் மட்டத்தில் ஒரு கூட்டம் நடக்கல, அரச உயர் அதிகாரி அரசாங்க உதவி அரசாங்க அதிபர் வைங்க, மேலதிகாரி ஒரு ஆள் சொன்னார், இப்படி டெங்குக்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட யாழ் மாவட்டத்தில் வந்து 1414 கிராமட்ட குழுக்கள் வந்து இயங்கி கொண்டிருக்குன்னு சொல்லி.
மேலதிக
சரி, ஓ 1000 டக்குன்னு அடிச்சு சொன்னார்.
1414.
அப்போ டக்குன்னு கவர்னர் மேடம் பார்த்துட்டு கேட்டால், அப்படியா இயங்குதான்னு சொல்லி கேட்டால்.
ம்.
அப்போ எங்களுக்கு இப்போ கூட்டத்தில் இருந்தாக்களுக்கெல்லாம் கடும் ஆச்சரியம், அப்படி ஒன்று இயங்குறது ஒருத்தருக்குமே தெரியாது, விளங்க இல்லை. அப்போ அவருக்கும் தெரியாது, சொன்னாலுக்கு.
அவருக்கு தெரியாது.
அப்போ இப்படித்தான் இந்த ரிவ்யூ மீட்டிங்ஸ் போகும்.
ரிவ்யூ மீட்டிங் நடக்கும். அரசாங்க ரிவ்யூ மீட்டிங்னு சொல்லலாம்.
அரசாங்க ரிவ்யூ மீட்டிங்ஸ் வந்து எப்படி போகும்.
ம்.
அப்போ இது இல்லாமல் இருந்தால் தான் நாட்டை முன்னேறலாம். இல்லாட்டி வந்து இது இலங்கை யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இலங்கை முழுக்கவும் இதை விட அங்கே இன்னும்
எவ்வளோ இலங்கை போடாமல் தான். இங்கே வடையும் பால் தேனையும் கொடுப்பாங்க, அங்கே ரோலும் இருக்கு.
ஓ அங்கே வந்து ரோலும் இதுவும் கொடுப்பாங்க இன்னொரு இடத்துல. அப்போ
இதுதான் உண்மை.
இதுதான் நடக்கும். அப்போ இதுக்கு நாங்கள் சில சஜஷனை எங்களோட அறிவு கட்டின வகையில் சொல்கிறோம்.
சொல்லலாம்,
ஒன்று வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால், இருக்கிற நிறுவனங்கள் வந்து தகானம் அது ஒழுங்காக வேலை செய்தாண்டு பார்க்குறதுக்கு ஒரு மெக்கானிசத்தை ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கலாம்.
தாராளம் போதும். ம். சட்டம் ஒழுங்குடன்.
இப்போ மெக்கானிசம்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு அவர்கள் வேலை செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறது?
ம். ம். ஆ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுப்போம், ஒரு பகுதி ஏ என்ற ஒரு பகுதி, அந்த இடத்துல கழிவகத்தல் வந்து சரியான படான நடக்குது.
ம். ம்.
வீதிகளில் கழிவு இருக்குது, கழிவகத்தை இல்லை.
ம்.
அங்கே பிரதேச சபை இருக்குது, உள்ளூராட்சி சபை, அதுக்கு சேர்மன் இருக்குது, செக்ரட்டரி இருக்குது, கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் வேலை செய்யலாம்.
ம்.
ஓகே, அப்போ அவர்கள் வேலை செய்யாட்டி என்ன ஆக்ஷன் எடுக்கிறது?
என்ன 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 ஆக்ஷன் எடுக்கணும்? ம்.
அதுக்குரிய சட்டத்தை வேணுமென்னு உருவாக்கலாம்.
ம்.
அதாவது ஒரு இன்குவாரியின் பிறகு சேர்மனை பதவி நீக்கலாம், நடக்குமா?
நடக்குமா?
செய்யலுமா? அல்லது அந்த செக்ரட்டரியை வந்து பதவி நீக்கலாம்.
ம்.
அல்லது வந்து இப்போ நாங்கள் கதைக்கிற இடத்துல சில இடத்த சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால், ஏன் இந்த இடத்துல கழிவு அகத்தப்படையில்லைன்னு சொன்னால் சேர்மன் சொல்லுவார், முந்தி சேர்மன் கேட்க சொல்லுவார், அவங்களோட உரிய கதைச்சா அவங்க வேலைக்கு வராம விட்டுருவாங்களேன்னு சொல்லி.
உண்மை.
யார்? கழிவகத்துற உத்தியோகத்தர்கள்.
ஓகே.
அப்போ இதில் கேள்வி என்னென்னா, கழிவகத்துற உத்தியோகத்தருக்கு பயந்து சாமன் வேலை செய்கிறாரா, சாமனுக்கு பயந்து கழிவகத்துற வேலை செய்கிறான்னு தெரியல.
மாறித்தான் வேலை செய்யும். உண்மை உண்மை.
அப்போ இதுக்குரிய மெக்கானிசத்தை உருவாக்கணும்.
ம். ம்.
இதுக்கு இந்த செயலணி தேவையில்லை, இருக்கிறத வந்து செய்யலாம்.
தேவையில்லை.
அடுத்தது வந்து இந்த மாற்றங்கள் வந்து முன்பள்ளியிலிருந்து ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கணும். என்ன அந்த கழிவு அதாவது போடுறத குறைக்கணும் முதலாவது.
ஓ இப்போ பஸ் ஸ்டாண்டை வடையாக வச்சுருங்கோ, இதில் சொல்லி நான் ரயில்வே ஸ்டேஷனை வடையாக வச்சுருங்கோன்னு சொன்னால் அதை யார் பழுதாக்குறது?
ம். ம். நாங்கள் தான் மக்கள்.
நாங்கள் தான், நாங்கள் தான். இதுக்கு ஒரு சட்டம். அப்போ
நாங்கள் போடுறத குறைச்சா எடுக்க வேண்டிய குறைஞ்சிரும் தானே.
அப்போ உண்மையாக இப்போ முன்பள்ளியில் பிள்ளை வந்து பிளாஸ்டிக் கழிவை தனியையும் உக்கும் கழிவை தனியையும் கண்ணாடி கழிவை தனியையும் போடுறதுக்குரிய ஒரு இது வச்சு பாக்ஸ் ஒன்று, சின்ன பாக்ஸ் ஒன்று வச்சு அதுக்கு கலர் கோடிங் வச்சு அதை செய்கிற அளவுக்கு டீச்சர் செய்தால் அந்த பிள்ளை வளர்ந்த வரைக்கும் தன் வீட்டை செய்யும், அது ரோட்டில் போடாது.
ம். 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 ம்.
விளங்கில. அப்போ இப்போ வந்து என்ன நடக்குது, நாங்கள் பார்த்தோன்னு கொண்டு வந்து வீதியில் கொண்டு வந்து கண்ணாடி போத்தில் வந்து எறிஞ்சிட்டு போயினோம்.
ம். ம். ஓ.
விளங்கில. கழிவை வந்து எறிஞ்சிட்டு போயினோம். யார் எறினோம்னு சொன்னால், ஓ மாநகர சபையில் சொல்லுவினோம் கேமரா பூட்டி கண்டுபிடிச்சோன்னு சொல்லி.
இரவில் போகல வீசிட்டு போகிறது.
யார் எறிகிறேன்னு சொன்னால் வைத்தியர்கள், என்ஜினியர்ஸ், படித்தாக்கள். ஓ படித்தவர்கள் வந்து காரில் கொண்டு வந்து வீசிட்டு போயிடும்.
படித்தவர் படித்தவர்கள்னு சொல்ல வீசிட்டு போகிறாங்க.
இப்போ அவருக்கு வந்து படிச்சிருக்கிறபடி அவன் ஆட்டிடியூட், அவர்களுடைய ஆட்டிடியூட் வந்து மாறையில.
ஆட்டிடியூட்டில்.
அப்போ இதுக்கு செயலணி ஓட்டு அதை மாற்ற இயலாது.
ம். பிரயோசனம் இல்லை.
சரி, அப்போ அதை வந்து மாற்றணும். மற்றது வந்து இந்த நிதி பங்களிப்புன்றது உண்மைக்கு ஒரு நல்ல விஷயத்து, இதுக்கு தேவையில்லை.
ம்.
இதுக்குமே நிதி தேவையில்லை. அதாவது நாங்கள் மாறுறதுக்கு நிதி தேவையில்லை.
தேவையில்லை.
அப்போ நிதியை நான் கூடுதலாக எதுக்கு கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஊழல் நடக்கும்.
ஓ, ஊழல் நடக்கும்.
என்னென்ன ஊழல் நடக்கும்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு ஆள் சொல்லுவார், நாங்கள் அப்போ வீதி வீதியாக வந்து இந்த கம்பி கூடுதல் அடித்து வைப்போம், அதுக்குள்ளே வந்து பிளாஸ்டிக் பொருட்களை போடலாம்.
ம். வெப்பம் போடுறோம்.
அப்போ நான் சின்ன வீட்டில் 10,000 ரூபாய்க்கு அடிக்கிற கம்பி கூட்டை அந்த நிறுவனம் வந்து 1,14,500 ரூபாய்க்கு அடித்து வச்சிருக்கும்.
1,10,000க்கு அடித்து கொடுக்கும்.
அது இப்போ அது கொஞ்ச நாள் அதை அருந்தி கொண்டு போயிடும், அவனுங்க இல்லை.
அவங்களே விற்கிறாங்க.
அப்போ இதில் வந்து நிதி வரைக்குள்ள வந்து நிதியில் எப்படி ஊழல் செய்யலாம்னு பார்ப்போம்.
ஊழல் தவறும்
உண்மையாக இதுக்கு நிதி தேவையில்லை. உண்மையாக இந்த மனசு எங்கட மக்கள் வந்து மனசளவில் மாறணும்.
தேவையில்லை. ம்.
எல்லாரும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா முழு பேருமே மாறலாம்.
சப்போர்ட் பண்ணும். ம். மாறலாம்.
என்னென்ன மாறலாம்? நாங்கள் எங்கே
நாங்களே குப்பை போடுறத குறைக்கிற தேவையில்லை.
குப்பையை எடுத்தோம்னு சொன்னால் ஒன்று எங்கட வீட்டிலேயே செக்ரிகேட் பண்ணணும்.
கட்டாயம்.
அதாவது வந்து உக்குற பொருட்கள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே போட்டு தரலாம்.
ம்.
உட்காத பொருட்களை கட்டி வச்சு அழகாக அதை பக்குவமாக நான் இந்த வெளியில் இதில் ரெண்டாமல் வந்து இப்போ உள்ளூராட்சி சபையில்கிட்ட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
உள்ளூராட்சி சபை வந்து ஒழுங்காக கிரமமாக அதை அகற்றலாம்.
ம்.
இதை கண்காணிக்கணும்.
ம்.
அவர்களுக்கு நாங்கள் சில வசதிகளை செய்து கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பாடசாலை மட்டத்தில் வந்து இருந்து துவக்கலாம்.
பிள்ளைகளை படிப்பிக்கலாம்.
இந்த எப்படி பிள்ளைகளை படிப்பிக்கலாம், எப்படி எப்படி இந்த கழிவகத்தில் அதில் ஒழுங்காக செய்கிறேன்னு சொல்லி ஒரு குட் சிட்டிசனாக எப்படி இருக்கிறது, நல்ல ஒரு பிரஜையாக எப்படி இருக்கிறேன்னு சொல்லி.
ம். ம். மாறணும் மாறணும். ம்.
வேறு சட்டம் வந்து கட்டாயம் தேவை.
பயன்படுது சட்டம் வந்து தங்க நிலை கட்டாயம் கொடுக்கணும்.
சட்டம் வந்து நெடுக நான் ஹேஜ் கொண்டு வந்து சரி வராது. சட்டம் கட்டாயம் தேவை. அப்போ சட்டத்தை எல்லா சட்டத்தையும் வந்து நடைமுறைப்படுத்தணும்.
ம்.
எல்லாரும் மனத்தோட ஊழல் இல்லாமல் இயங்கணும்.
இப்போ பாருங்கள், என்றாலும் இந்த மோட்டர் பைக்கில் போகிறார்கள் எல்லாரும் ஹெல்மெட் போடுறாங்க தானே. ஒரு சட்டம் ஒன்று ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லாரும் மாட்டாங்க, இல்லாட்டி யாருமே செய்ய போகிறது இல்லை.
போடாக்கள் இருக்கிறாங்க. அப்போ இன்னுமே இதை நடைமுறைப்படுத்துகிற உத்தியோகத்தில் வந்து நேர்மைத்தன்மையாக இருக்கணும்.
இருக்கணும், அதான் பிரச்சனை.
அப்புறம் அவர்களுக்குரிய பனிஷ்மெண்ட் வந்து மிக கூடுதலாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஊழல் நடக்குதுன்னு சொன்னால், உதாரணத்துக்கு வந்து ஒரு இடத்துல இந்த நாய்களுக்கு தடுப்பூசி போடுறதை பார்த்துருப்பீங்க.
கடுமையான பணம். ம். ம். ம்.
இப்போ நாய்களுக்கு தடுப்பூசி போட அதில் காசு வாங்கினோம் என்று சொல்லி முறைப்பாடு வந்தோன்னா அவர்களுடைய தண்டனை என்னென்னு சொன்னால் இடமாற்றம், அதில் எச்சரிக்கை கடிதமாக தான் இருக்குது.
ம். சேர்ந்த இடம் மாற்றம் வீட்டுக்கிட்ட போய் சேர்ந்துடும்.
வீட்டுக்கிட்ட பிரச்சனை. அதே மாதிரி இப்போ சுகாதார உத்தியோகத்தர்கள் யாரும் பிழை செய்தால் அவர்களுக்கு தண்டனை வந்து விசாரணை நடந்து இடமாற்றம்.
ஆ.
இப்போ அரசு அதிகாரிகள், இப்போ எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் சொல்கிறானே, என்ன சொல்கிறது, மதுவரி திணைக்களம் அதிகாரிகள் அல்லது போலீஸார் எதுவும் பிழை செய்தால் போலீஸார் எடுக்கலாம்.
ம். ஆ.
நல்ல உதாரணம், போலீஸாருக்கு உடைய உடனடியாக அவர்கள் இடமாற்றப்பட்டார்கள்.
வேறு
அதுதான் பெறும்.
அதை விசாரணை ஆரம்பிக்க முதலே முதலாவது என்னோட இருப்பாங்களா, நல்லா இருக்குமா உங்களுக்கு?
அவர் இடமாற்றம், அவர் சந்தோஷமாக போய் இன்னொரு இடத்துல வேலை சொல்லிருப்பார். அப்போ அப்படி இல்லாமல் தண்டனைகள் மிகவும் பலமாக, அதை இந்த செயலணி சஜஸ்ட் பண்ணலாம், பலமாக இருக்கணும்.
ம். ஆ.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக பதவி நீக்கம், சிறை தண்டனை, அவருக்கு இனி பதவி இல்லை.
ம்.
அப்படியான சட்டங்களை கொண்டு வந்து நீதியாக நேர்மையாக அரசியல் செல்வாக்கு இல்லாமல் நடந்தால் ஒழிய இந்த Clean Sri Lanka வந்து சரியாக சக்ஸஸ் ஆகாது.
மட்டும்தான் இது ஒரு சக்ஸஸ் ஆகும். ம்.
அப்போ எங்களுக்கும் விருப்பமே சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி அப்போ
ம். அது 10ஓட 11வது ஜனாதிபதி செயலணியாக மாறிவிடாமல் இலங்கை உண்மை ஒரு தூய்மையான நாடாக மாறுவதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை முயற்சிகளை செய்வது.
மாறிவிடாமல் எது எங்கணும் ஆடா வாழ்த்துக்கள், முயற்சிகள். சரி சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.